நண்பர்கள் அனைவரையும் நமது சேனலுக்கு வரவேற்கிறோம். அன்பிற்குரியவர்களே, ஈரான் அமெரிக்கா போர் தொடர்பாக இன்றும் ஏராளமான புதிய அப்டேட்டுகள் இருக்கிறது. அந்த அப்டேட்டுகளை சுருக்கமாக பார்த்து விடுவோம். முதல் விஷயமாக, துருக்கி, கத்தர், எகிப்தினுடைய முயற்சியில அமெரிக்காவும் ஈரானும் ஒரு பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும், ஒரு சமரச பேச்சுவார்த்தை, ஒரு அமைதி பேச்சுவார்த்தையை நடத்த வேண்டும் என்பதற்கான முயற்சிகள் வெற்றி பெற்று அந்த பேச்சுவார்த்தைக்கு ஈரான் சம்மதித்திருப்பதாக செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் ஒரு முக்கியமான ஐந்து கோரிக்கைகளை ஈரானை நோக்கி வைத்திருக்கிறார். அந்த ஐந்து கோரிக்கைகளுக்கும் ஈரான் செவிமடுக்க வேண்டும் என்ற வேண்டுகோளையும் வைத்திருக்கிறார். அந்த ஐந்து கோரிக்கைகள் என்னன்னாக்கா, அந்த ஐந்து கோரிக்கைகள்ல முதல் கோரிக்கை என்பது ஈரான் தன்னுடைய தன்னிடம் இருக்கக்கூடிய நானூறு கிலோ அந்த செறிவூட்டப்பட்ட யுரேனியத்தை ஒப்படைத்து விட வேண்டும், கைவிட்டு விட வேண்டும் என்று அமெரிக்கா சொல்கிறது. இந்த இடத்துல இன்னும் ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்ல வேண்டும். அமெரிக்கா இந்த நானூறு கிலோ யுரேனியம், செறிவூட்டப்பட்ட யுரேனியம் இருந்த கட்டடத்தை தான் சில மாதங்களுக்கு முன்னால விமானத்தை அனுப்பி குண்டு போட்டு அந்த கட்டடத்தை தகர்த்து ஈரானுடைய அணு ஆயுத சக்தியை அழித்து விட்டதாக, இந்த செறிவூட்டப்பட்ட யுரோனி யுரேனியம் அங்கிருந்து அப்புறப்படுத்தி விட்ட அப்படுத்தப்பட்டு விட்டதாக அமெரிக்கா சொல்லியது. அன்னைக்கு ஈரானுடைய அணு ஆயுத ஆற்றலை அழித்து விட்டோம், அங்கிருந்த நானூறு கிலோ செறிவூட்டப்பட்ட யுரேனியத்தையும் நாங்கள் நாசப்படுத்தி விட்டோம், அப்புறப்படுத்தி விட்டோம் என்று சொன்ன அமெரிக்கா இன்னைக்கு சொல்கிறது, அந்த செறிவூட்டப்பட்ட நானூறு கிலோ யுரேனியத்தை எங்களிடம் ஒப்படைத்து விட வேண்டும் அல்லது அணு ஆயுத பரவல் தடுப்பு குழுவிடம் ஒப்படைத்து விட வேண்டும் என்று சொல்கிறது என்றால், அப்ப அன்னைக்கு நாங்க அழிச்சு விட்டோம்னு சொன்னது பொய் என்பது இன்னைக்கு அமெரிக்கா சொல்வதிலேயே புலனாகிறது. அது மாதிரி இரண்டாவதாக சொல்கிறது, அணு அணு அணுகுண்டுகளை தயாரிக்கக்கூடிய எந்த முயற்சியிலையும் ஈரான் ஈடுபடக்கூடாது. இந்த அணு ஆயுத பரவல் தடுப்பு குழு இருக்குது இல்லையா சர்வதேச அளவுல, அந்த சர்வதேச குழுவுடைய கண்காணிப்புக்கு ஈரான் சம்மதிக்க வேண்டும். யாரு சொல்றா? அப்படி இப்போ ரெண்டு வாரங்களுக்கு முன்னால எந்த சர்வதேச வெனிசுலாவுடைய பிரச்சனை வருகின்ற பொழுது எந்த சர்வதேச சட்டத்திற்கும் நான் கட்டுப்பட மாட்டேன் என்று சொன்ன ட்ரம்ப் இப்ப என்ன சொல்றாருனாக்கா, ஈரான் சர்வதேச கண்காணிப்புகளுக்கு என்ன செய்யணுமா, கட்டுப்பட வேண்டுமாம். அப்ப இவருக்கென்று வருகின்ற பொழுது சர்வதேச சட்டம் செல்லாதான், அவர் கட்டுப்பட மாட்டாதான், அவருக்கு அவர் போடுறதுதான் சட்டமாம். ஈரான் என்ன செய்யணும்னாக்கா சர்வதேச கண்காணிப்புக்கு தன்னை ஆட்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று அமெரிக்க அதிபர் இன்னொரு அந்த ஒரு இரண்டாவது விஷயமா சொல்றாரு. மூணாவது, ஈரானுடைய முக்கிய பலமாக இருக்கக்கூடியது ஏவுகணைகளும் ட்ரோன்களும் தான். அந்த ஏவு பெலிஸ்டிக் ஏவுகணைகளை என்ன செய்யக்கூடாது, தயாரிக்க கூடாது, அது அதனுடைய இருப்புக்களை எல்லாம் அப்புறப்படுத்தி விட வேண்டும் என்பதும் யாருடைய ட்ரம்முனுடைய ஒரு கோரிக்கையாக இருக்கிறது. அந்த பேச்சுவார்த்தையில் வைக்க வைக்க விரும்பக்கூடிய ஒரு கோரிக்கையாக இருக்கிறது. அது மாதிரி ஈரான் ட்ரோன் தயாரிப்புகள், ஈரானுடைய ட்ரோன் தான் அன்னைக்கு ரஷ்யாவில் வாங்கப்பட்டு யுக்ரைனில் எல்லாம் அதுதான் பறந்து கொண்டிருக்கிறது. யுக்ரைனுடைய தாக்குதலுக்கு ஈரானுடைய ட்ரோனை தான் ரஷ்யா பயன்படுத்தி கொண்டிருக்கிறது. இந்த நிலையில ட்ரோன் தொழில்நுட்பத்தை எல்லாம் கைவிட்டு விட வேண்டும், ட்ரோனை தயாரிக்க கூடாதுன்னு யாரு ட்ரம்பும் ஈரானுக்கு சொல்றாரு. அது மாதிரி ஐந்தாவதாக இந்த ஈரான் என்பது சில ஆயுத குழுக்களுக்கு உதவி கொண்டிருக்கிறது. லெபனானிலே ஹிஸ்புல்லாவுக்கு உதவுகிறது, ஈராக்கில் இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லாவுக்கு உதவுகிறது, ஏமனிலே இருக்கக்கூடிய அன்சாருல்லா ஹூத்தி அமைப்புகளுக்கு உதவுகிறது. இப்ப இவர்களுக்கெல்லாம் உதவி கொண்டிருக்குதா இல்லையா? இப்படி உதவுவதை கைவிட்டு விட வேண்டும். எந்த குழுக்களுக்கு எந்த ஆயுத குழுக்களையும் கட்டுப்படுத்தக்கூடாது, எந்த ஆயுத குழுக்களுக்கும் ஆயுதம் கொடுக்கக்கூடாது என்று ஒரு ஐந்து விஷயத்தை சொல்லி இந்த விஷயங்களுக்கு ஈரான் கட்டுப்பட வேண்டும் என்று ட்ரம்ப் சொல்லியிருக்கிறாரு. கட்டுப்படுதா இல்லையாங்கிறது பேச்சுவார்த்தையில தெரியும். இப்ப இது சம்பந்தமாக இந்த ஈரான் அமெரிக்க மோதல் சம்பந்தமாக ஈரானுடைய சுப்ரீம் கோர்ட் நீதிபதி பேசும் பொழுது அவர் பேசுறாரு, இது நம்முடைய நாட்டினுடைய உரிமை பிரச்சனை, நாட்டினுடைய பாதுகாப்பு பிரச்சனை, அந்நியர்கள் யாரும் இந்த நாட்டுக்குள் கை வைப்பதையோ இந்த நாட்டுக்குள் ஆதிக்கம் செலுத்த வருவதையோ எந்த காலத்திலையும் நம்ம என்ன செய்யக்கூடாது, அனுமதிக்க கூடாது, அனுமதிக்க மாட்டோம். இந்த ஈரானிய மக்கள் இந்த ஏகாதிபத்தியத்திற்கு எதிராக என்ன செய்வாங்க, உறுதியுடன் நிற்பார்கள், நிற்க வேண்டும் என்று நாட்டு மக்களை நோக்கி ஒரு கோரிக்கையை வைத்திருக்கிறார். அது மாதிரி ட்ரம்பும் தன்னுடைய ஆலோசகர்கள்ட்ட இந்த செய்தியை வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் வெளியிட்டிருக்கிறது. தன்னுடைய ஆலோசகர்களை அழைத்து அவர்கள்ட்ட சில முக்கியமான ஆலோசனை கேட்கிறாரு. ஒரு சமயம் பேச்சுவார்த்தையில நாம் வைக்கக்கூடிய கோரிக்கைகளை ஈரான் ஏற்கவில்லை என்றால், நம்முடைய இது கோரிக்கை கோரிக்கைகளுக்கு அது உடன்படவில்லை என்றால் தாக்குதல் நடத்த வேண்டியது இருக்கும். அந்த தாக்குதல் எப்படி இருக்கணும்னாக்கா நீண்ட நாளைக்கு மத்திய கிழக்குல அமைதியை குலைக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. கொஞ்ச நாளைக்கு வேணா குறைச்சிக்கலாமா, இருக்கக்கூடாது. இப்ப சட்டு புட்டு நினைச்சுக்கணும், அடிக்கணும், ஸ்ட்ராங்கா ஒரு அடி அடிக்கணும், அதுக்குரிய ஆலோசனைகளை சொல்லுங்கள் என்று தன்னுடைய ஆலோசகர்களை அழைத்து ஆலோசனை கற்றிருக்கக்கூடிய செய்தியை வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் சொல்லிக் கொண்டிருக்கிறது. அது மாதிரி ஏவுகணை கட்டுப்பாடுகளையும் இப்ப அந்த இஸ்ரேல் வந்து ஒரு கோரிக்கையாற்ற வச்சிருக்குது. இஸ்ரேல் நடுங்கிக்கிட்டு இருக்குது, இப்போ பயந்துகிட்டு இருக்குது. என்ன பயந்துட்டு இருக்குன்னாக்கா, ஈரானோடு பேச்சுவார்த்தைக்கு அமெரிக்கா வருகிறது. இப்போ இந்த பேச்சுவார்த்தையில ஈரான் என்ன சொல்றதுனாக்கா, பேச்சுவார்த்தையில எங்களுடைய ஆயுத அணு அணுசக்தியை பற்றி பேசிக்கொள்வோம், அணு ஆயுத பரவல் தடுப்பை பற்றி வேணா பேசிக்கொள்வோம், அது தவிர எங்களுடைய ட்ரோனை பற்றியோ எங்களுடைய ஏவுகணையை பற்றியோ அந்த ஏவுகணையின் தூரத்தை பற்றியோ அதனுடைய ஆற்றலை பற்றியோ எதை பற்றியும் நீங்க என்ன செய்யக்கூடாது, பேசக்கூடாதுன்னு சொல்லி கொண்டிருக்குது. இப்ப ஈரான் என்ன சொல்லுதுன்னாக்கா, இல்ல அந்த பிராந்தியத்துல எது ஈரானுடைய ஆதிக்கத்தை கட்டுப்படுத்துவதை உட்படுத்தாத பேச்சுவார்த்தையில பொருள் இல்லை. அது மாதிரி ஈரானுடைய அந்த பாலிஸ்டிக் ஏவுகணைகள் இருக்கா இல்லையா, அந்த நீண்ட தூரம் சென்று தாக்கக்கூடிய ஏவுகணை இருக்கா இல்லையா, இந்த ஏவுகணைகளை கட்டுப்படுத்தக்கூடிய அம்சம் அந்த பேச்சுவார்த்தையில இல்லைன்னாக்கா அந்த பேச்சுவார்த்தையில பயன் இல்லை. எனவே பேச்சுவார்த்தையினுடைய முக்கிய அம்சமாக ஈரானுடைய ஏவுகணைகளை பற்றி பேச வேண்டும், ட்ரோன்களை பற்றி பேச வேண்டும், அது மாதிரி இந்த பிராந்தியத்துல ஈரானுடைய ஆதிக்கத்தை குறைப்பது பற்றி பேச வேண்டும் என்று இஸ்ரேல் அமெரிக்காவிடம் கேட்கிறது. அதை அடிப்படையாக கொண்டுதான் அமெரிக்காவுடைய ட்ரம்ப் நேற்று சொல்லியிருக்கக்கூடிய அந்த விஷயத்துல இந்த ஏவுகணையை பற்றியும் ட்ரோனை பற்றியும் என்ன செஞ்சிருக்காரு, அந்த பேச்சுவார்த்தையில பேசணுங்கிற ஒரு கோரிக்கையை வைத்திருக்கிறாரு. அது மாதிரி பாதுகாப்பு சபை அணு ஆயுதம், இன்னொரு ஈரானுடைய பாதுகாப்பு சபை இருக்கிறது. அந்த பாதுகாப்பு சபை திட்டவட்டமாக சொல்லிவிட்டது என்னது, இங்கே இருக்கக்கூடிய அணு ஆயுதங்களை வேற யாரிடமும் ஒப்படைக்கு ஒப்படைக்கும் ஒப்படைக்கக்கூடிய அந்த பேச்சுக்கே இடமில்லை. எந்த காரணம் கொண்டும் எங்களிடம் இருக்கக்கூடிய அந்த செறிவூட்டப்பட்ட யுரோனி யுரேனியங்களை வேற யாருக்கு நாங்கள் எடுத்து கொடுக்க மாட்டோம், வேற ஒரு நாட்டுக்கு செய்ய மாட்டோம், அதை டிரான்ஸ்பர் பண்ண மாட்டோம், அதுக்கு வழியே இல்லை என்று அவன் அந்த அந்த பாதுகாப்பு சபையினுடைய தலைவர் சொல்லியிருக்கிறார். அது மாதிரி கடந்த இருபது நாட்களில் நூத்தி பத்து அந்த கார்கோ விமானங்களில், அமெரிக்க இராணுவத்திற்கு சொந்தமான நூத்தி பத்து கார்கோ விமானங்களில் எங்க இந்த வளைகுடாவுக்கு கிட்டத்தட்ட நூத்தி பத்து கார்கோ பிளேட்டுகள் வந்திருப்பதாக பல்வேறு நாடுகளையும் அது வந்து அந்த ஆயுதங்கள், பல்வேறு விதமான ஆயுதங்கள் இறக்கி வைக்கப்பட்டிருப்பதாக ஒரு செய்தி வருகிறது. அது மாதிரி இது நீங்களாக.